எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஆரோக்கியமான உணவு வகைகள் தான். நம் உடலை நோய் கிருமிகள் தாக்காம இருக்க நம் உடலில் இருக்கும் இயற்கையின் அதிசயம்தான் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம். இந்த மண்டலத்தில் உள்ள நோய் எதிர்ப்பு செல்கள் சரிவிகித அளவில் செயல்பட்டுச்சுன்னா நோயின்றி வாழ முடியும். உடல்ல நோய் எதிர்ப்பாற்றல் குறையும் போது பலவிதமான நோய்கள் நம்ம தாக்கி பாடாப்படுத்திடும். அனைத்து வகை நோய் கிருமிகளிடமிருந்து நம் உடலை பாதுகாத்தல், நச்சுக்கள், தேவையற்ற கழிவுகள் போன்றவற்றை நீக்கி உடலை தூய்மையாக வைத்துக்கொள்ள உதவுது. ரத்தத்துல உள்ள சிகப்பணுக்களை அதிகரிச்சு நம் உடலை சுறுசுறுப்பாகவும் நீண்ட ஆயுளும் தருது. சரிங்களா? இதுல வந்து முதல்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா, தாய் தனது குழந்தைக்கு அளிக்கும் முதல் சீம்பால்ல தான் பல வகை சத்துக்கள் உள்ளது. இது வந்து அதிக நோய் எதிர்ப்பாற்றல் மிக்கதாகவும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, சில குழந்தைங்களுக்கு வந்து அந்த சீம்பால் அல்லது அந்த அந்த தாய்ப்பால் வந்து கிடைக்கப்பெறாத சூழ்நிலை இருக்கும். அவங்க அவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அன்னாசி பூ இருக்கு பாத்தீங்களா? அன்னாசி பூவை 5 கிராம் அளவு எடுத்துட்டு 500 மில்லி லிட்டர் அரை லிட்டர் தண்ணியில போட்டுட்டு கொதிக்க வச்சிடணும். 100 மில்லியா சுண்ண பிறகு வடிகட்டி காலை மற்றும் இரவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குமாமா. அடுத்ததா வசம்பு இலையை வந்து சிறிதளவு மஞ்சளுடன் சேர்த்து அரைத்து குளிப்பதற்கு முன் உடம்பின் மேல் பூசி குளிக்கணும். இதன் மூலமாகவும் நோய் வராம தடுக்கலாம். அடுத்ததா thuthtanagam. இது உடலின் நோய் எதிர்ப்பு தன்மையை பலப்படுத்த உதவுதாமா. துத்தநாக பற்றாக்குறை உடலின் நோய் எதிர்ப்பு தன்மையை பாதிப்பதோடு கடும் பற்றாக்குறை நோய் எதிர்ப்பு தன்மையை முற்றிலுமா செயலிழந்து போக வைக்குமாமா. அதனால உடல்ல துத்தநாக பற்றாக்குறை ஏற்படாம பார்த்து கொள்றது ரொம்ப நல்லது. பீன்ஸ், சிப்பி வகை மீன்கள், பருப்புகள், தயிர் மற்றும் பால் ஆகியவற்றில் அதிக அளவுல துத்தநாகம் இருக்குது. அதனால இது அதிகமா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா கீரைகள். சரிங்களா? வளரும் குழந்தைகளுக்கு தினமும் அல்லது வாரத்திற்கு 2 நாட்களாவது கீரை கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல அதிக அளவில் உள்ள அயன், வைட்டமின்கள், தாது உப்புக்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இரத்த சோகை ஏற்படாம தவிர்க்கும். சரிங்களா? அடுத்ததா காய்கறிகள். உங்க குழந்தைகளுக்கு தட்டுல காய்கறி நிச்சயமா வைக்கணும். முக்கியமா பீட்ரூட், கத்தரிக்காய் போன்ற அடர்நிற காய்கறிகள், கேரட், மஞ்சள் மற்றும் பச்சை குடமிளகாய், மஞ்சள் பூசணி போன்றவை, பீன்ஸ், முட்டைக்கோசு மற்றும் காளான் மிகவும் நல்லது. காளான் குழந்தைங்களுக்கு வாரத்துல ஒரு டைமாவது கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்ததா பார்த்தோம்னாக்கா தயிர். தயிரில் உள்ள ஆன்டி பாக்டீரியாக்கள் கெடுதல் செய்யும் பாக்டீரியாக்களை வரவிடாம தடுக்குமாமா. இதனால குடல் சுத்தமாக்கி வயிறு இன்ஃபெக்ஷன் ஆகாம உடலை ஆரோக்கியமா வைக்க உதவுமாமா. தயிர் பிடிக்காத குழந்தைங்களுக்கு ஒரு டம்ளர் மோர் குடிக்க கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்ததா பழ வகைகள். நம்ம பழம் எப்படி வாங்குவோம்? ஆப்பிள், வாழைப்பழம், அப்புறம் மாம்பழம், கொய்யா, மாதுளை அப்படின்னு தான் பொதுவாக எல்லாரும் வாங்குறோம். அத்தோடு இல்லாம வைட்டமின் சி இருக்கும் பழங்களையும் அதிக அளவுல குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அதாவது பப்பாளி மற்றும் நெல்லிக்காய், சாத்துக்குடி, கமலா ஆரஞ்சு, ஆரஞ்சு என புளிப்பு தன்மையுடைய பழங்கள்ல வைட்டமின் சி அதிகமா இருக்குதாமா. இது உடலின் நோய் தடுப்பு சக்தியை அதிகரிக்குமாமா. பாக்டீரியா, வைரஸ் கிருமிகளால உண்டாகும் தொற்று நோய்களை தடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குதாமா. அடுத்ததா பார்த்தோம்னா நட்ஸ், பாதாம், பிஸ்தா, அக்ரூட் போன்ற நட்ஸ் மற்றும் உலர் திராட்சை, பேரீச்சை போன்ற உலர் பழங்களை குழந்தைங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வரணும். இதனால நோய் எதிர்ப்பு சக்தி சீராகவே இருக்கும். வளரும் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப அவசியம். சரிங்களா? ரெண்டாவது, எல்லாராலையுமே பாதாம், பிஸ்தா, அக்ரூட் வாங்க முடியாது. இதோட ரேட்டு ரொம்ப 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 ஜாஸ்தி தான். சாதாரண நடுத்தர மக்களால இதை ரெகுலரா வாங்க முடியலன்னா வேர்க்கடலை தாராளமா கொடுக்கலாம். சரிங்களா? இதுல உள்ள எல்லா சத்தும் இதுல இருக்குது வேர்க்கடலையில. இதை நீங்க ரெகுலரா குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது நீங்க பாதாம் பிஸ்தால சாப்பிடும் போது என்ன நன்மை கிடைக்குதோ அது வேர்க்கடலையிலும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததா பார்த்தோம்னா மீன். குழந்தைங்களுக்கு உணவுல அடிக்கடி சேர்க்க வேண்டியது மீன். புரோட்டீன் அதிகமா உள்ள மீன்ல ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இது உடல்ல எந்த நோயும் நெருங்க விடாம இருக்க உதவுது. கண் பார்வை குறைபாட்டை தவிர்த்து மூளை வளர்ச்சிக்கும் உதவுது. அதனால வாரத்துல ஒரு முறையாவது குழந்தைங்களுக்கு மீன் கொடுக்கணும். பிராய்லர் சிக்கன் வாங்குறதை தவிர்த்து வாரத்திற்கு ஒரு முறை இந்த மீனை எடுத்து செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அவங்க ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? அடுத்ததா பார்த்தோம்னா தானிய வகைகள். கம்பு, சோளம், கோதுமை, ராகி, கேழ்வரகு போன்ற தானியங்களை எல்லாம் கலந்து பொடி செய்து கஞ்சியாகவோ அல்லது ரொட்டியாகவோ அல்லது தோசையாகவோ வார்த்தோ குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இவற்றில் இருக்கும் அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் ஜிங்க் உடல் தொற்றுகளில் இருந்து நான் குழந்தைங்களை காக்கும். சரிங்களா? நான் இன்னொரு வீடியோல எப்படி சத்துமாவு கஞ்சி காய்ச்சறது, எப்படி ப்ரிப்பேர் பண்றதுங்கிறத பத்தி நான் சொல்றேன். ஓகேவா? அடுத்ததா பார்த்தோம்னா முட்டை. வளரும் குழந்தைங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மிக முக்கிய உணவுன்னு பாத்தீங்கன்னா முட்டை தான். இதுல அதிக அளவு புரதங்கள் அடங்கி இருப்பதால உடல் உறுப்புகள் வளரவும் திசுக்களை சீரமைக்கவும் உதவுமாமா. எலும்புகள் மற்றும் பற்களின் உறுதிக்கும் உதவுமா. இதுல வைட்டமின் டி இருக்குது. வேக வைத்த முட்டையில அதிக அளவு வைட்டமின் டி இருக்குதாமா. சரிங்களா? நான் சொல்ற முட்டை நாட்டுக்கோழி முட்டை, இந்த பிராய்லர் கோழி முட்டை கிடையாது. அதை சாப்பிடவே கூடாது ஆக்சுவலா. ஆனா உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சதுன்னா கண்டிப்பா நீங்க நாட்டுக்கோழி முட்டை கொடுக்கறது ரொம்ப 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 நல்லது. ஓகேவா? அடுத்ததா பூண்டு. உடலுக்கு கெடுதல் செய்யும் வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்க்கும் திறன் கொண்டது பூண்டு. இதில் உள்ள அலிசின் என்ற பொருள் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய நோய்களை தடுக்குமா. மேலும் இரத்த அணுக்கள் உற்பத்திக்கு உதவி செய்யுமாமா. காய்ச்சல், சளி அண்டாம காக்குமாமா. அதனால தினமும் குழந்தைங்களுக்கு கொடுக்கப்படும் உணவுல 2 அல்லது 4 பல் பூண்டு இருக்குமாறு பார்த்து கொள்ளணும்.
நம்ம சாம்பார் வச்சாலும் சரி, புளிக்குழம்பு என்ன வச்சாலும் சரி, அதுல பூண்டு நிறைய உரிச்சு ஒரு கையளவு உரிச்சு போட்டு செஞ்சோன்னு வச்சுங்களேன், குழந்தைங்களுக்கு சாப்பாடுலாம் ஈஸியா பிசைஞ்சு கொடுத்துடலாம். ஓகேவா? அடுத்ததா மஞ்சத்தூள். மஞ்சத்தூள்ல ஆன்டிபயாட்டிக்ஸ் மற்றும் ஆன்டிவைரஸ் இருப்பதால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுமாமா. காய்ச்சல், தொண்டை வலி, சளி, இருமல் போன்ற நோய்கள் அண்டாம தடுக்குமாமா. மேலும் ரத்தம் சுத்தம் செய்ய உதவுமாமா. குழந்தைகளுக்கு இரவு கொடுக்கும் பாலில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதை குடிச்சிட்டு அவங்க நல்லா தூங்குவாங்க. அந்த சுவை விரும்பாத குழந்தைங்களுக்கு மோர்ல மஞ்சத்தூள் கலந்து கொடுக்கலாம். சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். தயவு செய்து இதை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்கனாலே குழந்தைக்கு இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.